நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் இதெல்லாம் ரொம்ப தவறு விஜய், இந்த மாதிரி நீங்க செஞ்சிருக்க கூடாது. அப்படி என்னடா செஞ்சார் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி போயிட்டாங்க, இதுக்கப்புறம் மல்லி வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறம் மல்லியே வாழ்க்கையில இல்லை, நான் ஜெயிலுக்கு போனேன்னா போனேன்னா நான் ஜெயிலுக்கே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஆனா நான் இந்த விஷயத்த பண்ணலை, ஆனா இந்த விஷயத்துக்காக என்ன ஜெயிலில் தள்ளுறாங்கன்னா நான் அதுக்காக வாதாட போறதில்ல, இருக்கிற பணத்தையும் வாதாடி வெண்பாவோட படிப்பை நான் ஸ்பாயில் பண்ண விரும்பலை. வெண்பா படிக்கட்டும், நீங்கள் வெண்பாவை மட்டும் படிக்க வைங்க, எவ்வளோ நாள் எனக்கு ஜெயில் தண்டனை கிடைக்குதோ அதுவே நான் போயிட்டு வரேன். வெண்பாவை நீங்கள் தாம்மா பத்திரமா பார்த்துக்கணும், அவங்க உன்னோட பேத்தி, நீங்கள் அவங்களோட பாட்டி, அந்த உரிமையில பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லின்னு இருக்காரு. என்ன எதோ பேசின்னு இருப்பா, என்னப்பா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேர்க்க, என்ன பண்ணுறது, என்னை விட்டு எல்லாரும் விலகி விலகி போகிறாங்க, நீங்கள் மட்டும் தான் என்னை விட்டு விலகாம இருக்கிறீங்க, உங்ககிட்ட தான் இது எல்லாத்தையும் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அழுந்துக்கிட்டே பேசிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் நான் வந்துட்டேன், இதுக்கு மேலே யாரும் எதுக்காகவும் அழ தேவையில்ல, நான் யாரையும் இனி விட்டு போகவும் மாட்டேன், விட்டு போனதுக்கு என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க, நான் ஒன்று நினைச்சேன் ஆனால் நடந்தது ஒன்று, எல்லாமே என்ன எனக்கு எதிராக சதி திட்டம் தீட்டிகிட்டே இருக்காங்க. இந்த ஒரு நிலைமையில விஜயை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வீட்டை விட்டே போனேன். ஆனால் இப்போ பார்த்தா விஜயை காப்பாற்றவும் முடியல. ஒரு பக்கம் விஜய்க்கு திரும்ப ஆபத்து வந்திருக்கு, என்கிட்ட ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு திரும்ப அந்த வாக்குறுதியை மீறி இருக்கா அந்த ராஜேஸ்வரி. அவளை நான் சும்மா விட மாட்டேன், அவளை பழிக்கு பழி வாங்கியே தீரணும். இதுல எந்த ஒரு சம்மந்தமும் விஜய்க்கு இல்லை, விஜய் நல்லவர் உத்தமர், அவர் எந்த ஒரு தப்பும் செய்யல அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் ஆணித்தனமா அடிச்சு நிரூபிக்க தான் போறேன், நிரூபிச்சு கோர்ட்ல இருந்து நம்ம விஜயை நிரபராதின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு கொண்டு வரதான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி சவால் விடுறாங்க. இதை கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் ஆச்சரியமாகவும் இருக்கு, ஒரு பக்கம் வியப்பாகவும் இருக்கு. என்னடா மல்லி திடீர்னு வந்தாங்க, இவங்க வந்ததுக்கு என்ன காரணம், இவங்களுக்கு எப்படி விஷயம் தெரிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அதே கோயில்ல நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம் வந்திருக்காங்க, நம்ம மல்லி இருக்கிறத பார்க்கல. இதே கோயிலில் தான் நேற்று அவளை தாலியை கழுத்தை வச்சு அந்த கையெழுத்தை வாங்கி முடிக்க விட்டேன். இதுக்கு மேலே விஜய்க்கும் மல்லிக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லை, இனிமேல் என்னோட ஆட்டம் தான் ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி சொல்லியிருக்கா. அது மட்டும் இல்லாமல் ராஜாம்மா அவங்க ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு இப்போ திரும்ப விஜய் மேலே கேஸ் போடுறீங்களே, தப்பு இல்லையா? அவ ஒரு ஆள் அவளுக்கு வாக்குறுதி வேற, இப்போ நான் கேஸ் போட்டிருக்கல, இந்த கேஸில் விஜய் மாட்டுவான், ஜெயிலுக்கு தள்ளிட்டு மல்லி ஒரு பக்கம் விட்டுட்டு போயிட்டு அதுக்கப்புறம் மல்லிக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு நாமளே ஒரு பக்கம் புருடை அடிச்சு மறுபக்கம் வெண்பாவை அவங்க பக்கம் தள்ளி விட்டு அவங்க கிட்டக்கிறத கொஞ்சம் வாங்கிக்கிட்டு நாம நம்ம பிஸ்னஸ்ல முன்னேறி போகிற வழியை தான் பார்க்கணும். அதை விட்டுட்டு ஐயோ பாவம் புண்ணியம் லொட்டு லொசுக்கு கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தா இப்போ இருக்கிற வாழ்க்கையில நம்ம ஜெயிக்க முடியாது. நாம இப்போ வாழ்றதுக்கான வாழ்க்கையை நாம எப்படி வாழணும்னு சொல்லிட்டு யோசிச்சு வாழ்ந்தாகணும். அதை விட்டுட்டு இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு யோசிச்சுருந்தா நம்ம வாழ்க்கை தான் ஒரு பக்கம் நரகத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமாக தான் இருக்குது. என்னடா இது, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம மல்லியை ஏமாத்திட்டாங்களே இந்த ராஜேஸ்வரி. இந்த மனசாட்சின்றது ஒன்று ஜீரோ பர்சன்டேஜ் தான் இல்லை ராஜேஸ்வரிக்கு. ராஜேஸ்வரியை பொறுத்த வரைக்கும் யார் வேணா எப்படி வேணாலும் போகட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் நினச்சது நடக்கணும், நான் மட்டும்தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆணவ திமிரோட ஆடின்னு இருக்காங்க. இவங்க திமிரு எல்லாத்தையும் அடக்கிறதுக்கு யாரனா வரமாட்டாங்களா, யாரான வந்து இதெல்லாம் கே தட்டி கேட்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாம ரொம்ப ஆவலாக காத்துன்னு இருக்கோம். அது போல நடக்குமா நடக்காதா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம கண்மூடித்தனமா நம்பிட்டு இருக்கோம். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நம்பினு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நாம் இருக்கிற இந்த பிளேஸில் திடீர்னு பூகம்பம் வரலாம், என்ன வேணாலும் வரலாம். அது போல தான் நம்ம மல்லி சீரியல திடீர் திடீர்னு பூகம்பம், திடீர் திடீர் சுனாமி, இது எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தி நாம் ஜெயிச்சாதான் நம்ம வாழ்க்கையில நம்மள பேர் சொல்கிற மாதிரி ஒரு இடத்துல நிற்க முடியுங்க. அது போல தான் நம்ம விஜயை இப்போதைக்கு சூழ்நிலையில நின்றுட்டு இருக்காரு. நம்ம வெண்பா குட்டி ஸ்கூலுக்கு போகிறாங்க. அந்த இடத்துல ஸ்கூல் பசங்களை கேலி பண்ணுறாங்க. உங்கள் அப்பா உங்கள் அம்மாவே கொலை பண்ணிட்டாருமே, கொலை பண்ணிட்டு தான் யாருக்கும் தெரியாமல் இப்போ தனியாக வந்து வாழ்ந்துட்டு இருக்கான். இப்போ அந்த மல்லி அம்மாவும் கொலை பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறாராமே, அவரை ஜெயிலில் போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் அப்பா ஒன்றும் அப்படி இல்லை, எங்கள் அப்பாவை பற்றி யாரும் உங்கள்கிட்ட தப்பாக பேசுறது. வெண்பா நீ கோவப்படாத, நீ கோவப்படணும்னு நான் சொல்லலை, எல்லாம் பேசிக்கிட்டாங்க, அதை தான் நான் சொன்னேன், இனிமேல் நான் அதை பற்றி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. வெண்பா அன்னைக்கெல்லாம் மூடு அவுட் ஆயிடுறா. என்னடா நம்ம அப்பாவை பற்றி இப்படி பேசுகிறாங்களே, நம்ம அப்பாவை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுகிறாங்களே, அப்பாவுக்கு தெரிஞ்சுன்னா அப்பா எவ்வளோ கஷ்டப்படுவார், ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க, யாருமே புரிஞ்சுக்காம அப்பாவை தப்பு தப்பாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவுக்கு ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குது. அதே சமயத்தில் இந்த விஷயத்த ஷேர் பண்ணுறதுக்கு மல்லி அம்மாவும் இல்லையே, நான் யார்கிட்ட சொல்லுவேன், மல்லி அம்மா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுன்னு இருக்கா நம்ம வெண்பா. அதே சமயத்தில் மதிய உணவுக்கு நம்ம வெண்பாவுக்கு சாப்பாடு விடுறதுக்கு மல்லி அம்மா கரெக்டாக வந்துடுறாங்க. மல்லி வந்ததும் வெண்பா போய் கட்டி பிடிச்சிடாங்க. ஏமா என்னை விட்டு போனுங்க, எல்லாமே காரணத்தால் தான், இந்த சாப்பிட்ற தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா குட்டிக்கு அப்படியே சும்மா மதிய நேரத்தில் சாதம் சாம்பார் அப்படியே அருமையாக டேஸ்ட் அப்படியே சும்மா வேற லெவலில் இருக்க. ஒரு பக்கம் சாப்பிட்டா எச்சி ஊறுது, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் செய்ய முடியுமாடா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமே ஆச்சரியம் போடுற மாதிரி செஞ்சு எடுத்துன்னு வந்திருக்காங்க. இதை சாப்பிட்டா நம்ம வெண்பாவுக்கு ஒரே சந்தோஷம். எப்படியாம்மா இனிமேல் என் கூடயே இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாமே கொஞ்சம் கஷ்டம்தான், எல்லாமே உங்கள் நல்லதுக்காக தான் நான் பண்ணிட்டு இருக்கேன், அது சொன்னால் புரியாது, சொல்ல சொல்ல தெரியாது, கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் எல்லாமே புரிய வரும், அந்த சமயத்தில் இந்த அம்மா உங்க கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுக்குறாங்க. இது கேட்கும்போது சந்தோஷமா தான் இருக்குது. இதுக்கு மேலே நீங்கள் விட்டு போக மாட்டீங்கன்னு என்ன சாட்சி இருக்குது? ஆல்ரெடி டைவர்ஸ் நோட்டீஸ் வேறு அனுப்பிச்சுட்டு இருக்கீங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியலம்மா, குழப்பத்தில் இருக்கேன், நீங்கள் தான் அந்த குழப்பத்தை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்கும்போது நமக்கும் ஒரு பக்கம் காமெடியாக தான் இருக்குது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.